வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Union Bank of India. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid value sorry affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக நூற்றி அறுபத்தி ஒன்றுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி ஐம்பத்தி நாலுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லி இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி முப்பத்தி மூணுங்கிறது ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறது நம்முடைய பார்வை. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது குவார்டர்லின்னு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக இருக்குது இப்போ இருக்கக்கூடிய பெர்ஃபார்மன்சஸுக்கும் எக்ஸ்பெக்டேஷன்ஸுக்கும். இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக ஏழு புள்ளி ரெண்டு பர்சன்ட் குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்குறாங்க. இவங்க பேங்க் ஷேருங்கிறதுனால இவங்களுடைய கிராஸ் என்பிஏ பார்த்தோம்னா மூணு புள்ளி இருபத்தி ஒம்போதுன்னு இருக்குது. ஸோ இப்போ இது லெஸ் தென் த்ரீ வரும்போது இது ஒரு நல்ல ஒரு பூஸ்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஏற்கனவே இப்போ தான் நமக்கு வந்து ஒரு பேங்க் அது மாதிரி நடந்திருக்கு. கரெக்டாக மூணு கீழே வந்தோன்னே ஒரு நல்ல பூஸ்ட் கொடுத்தான். ஸோ இப்போ அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ ஒன்று புள்ளி எட்டு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ஆறு புள்ளி எட்டு பர்சன்ட் நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு ஒரு நூறு கோடி ரூபா கிட்டக்க, நான் தோராயிரமாக சொல்கிறேன், அந்த கரெக்டாக முழு எண்ணம் மாத்திரம் கனெக்ட் பண்ணி சொல்கிறேன், ஒரு நூறு கோடி ரூபா கிட்டக்க இவங்களுக்கு ரெவென்யூ கம்மியாக இருக்குது. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் இருக்குது. ஒரு ஒரு கோடி தான் கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ நெட் ப்ராஃபிட்டு ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்குது. அதனால இபிஎஸ் உடைய லெவல் அஞ்சு புள்ளி எட்டு அஞ்சு புள்ளி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு எந்த மாற்றமும் இல்லாமல் அஞ்சு புள்ளி எட்டு எடுத்திருக்கிறான். ஆனால் இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா இருபத்தி நாலு புள்ளி ரெண்டுன்னு இருக்குது. ஸோ இப்போ இருபத்தி நாலு புள்ளி ஏழு இருபத்தி நாலு புள்ளி ரெண்டு பாயிண்ட் ஃபைவ் நமக்கு வந்து கம்மியாக இருக்குது. இதை ட்ரேடர்ஸ் வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டுன்னு எடுத்துகிட்டு போகலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் பாயிண்ட் ஃபைவ் தானே கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், அடுத்த குவார்ட்டருக்கு எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இப்போ இது வந்து ஒரு ஸ்டாக்னேட்டட் பொசிஷன் தான். ஆனால் அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷனில் இருக்கிறதுனால இமீடியட்டாக கரெக்ஷன் வருமா அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் யோசிக்க வைக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை.
கொஞ்சம் பெர்ஃபார்மன்சஸ் நல்லா எடுத்தோம்னா அப்சைட் மூமெண்ட்டு நல்லா எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி பன்னெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் புள்ளி ஜீரோ ஏழு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் புள்ளி பதினாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூற்றி நாற்பத்தி ஒன்று, ஃபேர் ப்ரைஸ் இரநூத்தி எண்பது, கரண்ட் ப்ரைஸ் நூற்றி ஐம்பத்தி நாலு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புள்ளி ஐம்பத்தி அஞ்சுன்னு தான் போகுது. ஸோ இப்போ இவன் வந்து அஃபோர்டபிலிட்டியில் தான் இருக்கிறாங்கிறது நமக்கு இங்கே தெரிய வருது. ஆனாலும் இவன் இன்னும் ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸான ஒன்று, ஒன்று புள்ளி இருபத்தி அஞ்சு, ஒன்று புள்ளி அஞ்சுங்கிறது நெருங்கிறதுக்கு இன்னும் இன்னும் பெரிய கேப் இருக்குது அப்படிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். க்ரோத் ஆஸ்பெக்டில் இவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் நல்ல கேப் இருக்குது, க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்ம இங்கேருந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் இருபத்தி நாலு புள்ளி ஏழு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஆறு புள்ளி பதினெட்டுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது பார்த்தோம்னா ஆறு புள்ளி இருபதுன்னு இருக்கு. ஸோ இப்போ இந்த ஆறு புள்ளி இருபது அப்படிங்கிறது நமக்கு வந்து எஸ்டிமேஷனை காட்டலும் எஸ்டிமேஷன் வந்து ஆறு புள்ளி பதினெட்டு. ஸோ இப்போ இது ரெண்டும் பாயிண்ட் ஜீரோ டூ தான் எஸ்டிமேட்டட் இபிஎஸ் கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் ஸ்டாக்னேட்டட் பொசிஷன் வச்சுக்கலாம். அப்போ நமக்கு வந்து அஃபோர்டபிலிட்டியில் இருக்கிறதுனால இமீடியட்டாக கரெக்ஷன் வருவானா அது கொஞ்சம் யோசனை யோசிக்கக்கூடியதாக இருக்குது. ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேட்ச் பண்ணலாம் அப்படிங்கிற லெவல் நம்ம இருக்கலாம். அதாவது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ப ஃபிஃப்டி பர்சன்ட், அதாவது பாயிண்ட் ஃபைவை தாண்டி கொஞ்சம் போகலாம், பாயிண்ட் செவன்ட்டி எயிட் ஆறு ஒன் அப்படிங்கிற லெவலுக்கு அவன் மேட்ச் பண்ணலாம். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைப்பானா அது கொஞ்சம் சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. இவன் கீழேருந்து மேலே போகிறதுனால குமுலேட்டிவ் ஆவரேஜே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அஞ்சு புள்ளி எட்டுன்னு இருக்குது. ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நமக்கு ஆறு புள்ளி பதினெட்டு. ஸோ இப்போ குமுலேட்டிவ் ஆவரேஜ் கம்மியாக இருக்குது, பாயிண்ட் த்ரீ வந்து கிட்டக்க கம்மியாக இருக்குது. அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். ஆனால் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கலாம் அப்படிங்களா, இல்லாட்டி ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை மேட்ச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ எனிவே இவங்க மேட்ச் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹை அண்ட் லோ தான் இவங்களுக்கு இந்த குவார்ட்டருக்கும் நமக்கு வந்து மேட்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு வந்து சைட் வேஸ்க்குள்ளே போகிறாங்கன்னு பார்ப்போம். இவங்க குமுலேட்டிவ் ஆவரேஜ் கம்மியாக இருக்கிறதுனால ஒருவேளை அவங்க வந்து கீழே வந்து லோ பாயிண்ட்டை வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறானா அப்படிங்கிறத வாட்ச் பண்ணணும். ஸோ இப்போ இது கவனத்தில் இருக்கக்கூடியது. நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு side ways pre previous quarter compare பண்ணும்போது ஒரு சைட் வேஸ் தான் கிடைக்கிது. பார்ப்போம் இவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்கன்னு. இவங்களுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம இங்கே சார்ட்டில் எடுத்திருக்கிறது எஸ் ஒன்லேருந்து எஸ் டூ வரைக்கும் இப்போதைக்கு மார்க் பண்ணியிருக்கிறோம். எஸ் ஒன் நூற்றி முப்பத்தி நாலுலேருந்து நூற்றி முப்பத்தி அஞ்சு, எஸ் ஒன் எஸ் டூவோட மிட் பாயிண்ட்டு நூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து நூற்றி எழுபத்தி எட்டு, எஸ் டூ இரநூத்தி இருபத்தி எட்டுலேருந்து இரநூத்தி முப்பது.
இவன் என்ன பண்ணியிருக்கிறான், எஸ் ஒன்று உடச்சிருக்கிறான். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை கரெக்டாக மேட்ச் பண்ணி அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் சுற்றிட்டு இருக்கிறான். ஒரு சின்னமாக ஒரு கூட ஒரு வீக்கை வச்சுருந்தா கூட அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் சுற்றிட்டு இருக்கிறான். ஆனால் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை இன்னும் உடைக்கல. ஸோ இப்போ சப்சிக்வெண்ட்டாக அவங்க வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொன்னால் இமீடியட்டாக நமக்கு பார்க்கக்கூடியது மிட் பாயிண்டான நூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து நூற்றி எழுபத்தி எட்டு அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்க வாய்ப்பு உண்டு. அதை உடைக்கும் போது எஸ் டூ இரநூத்தி இருபத்தி எட்டுலேருந்து இரநூத்தி முப்பது அப்படிங்கிற ரேஞ்ச் நமக்கு கிடைக்கிது. ஆல்ரெடி இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இந்த மிட் பாயிண்டான நூற்றி எழுபத்தி ஏழு டு நூற்றி எழுபத்தி எட்டு அப்படிங்கிற ரேஞ்சை டச் பண்ணிட்டு கீழே கரெக்ஷன் வந்துட்டு இப்போ மேலே ஏற முயற்சி பண்ணுறான். இந்த மாதிரியான சூழலில் இவங்க வந்து கொஞ்சம் பெர்ஃபார்மன்சஸ் கொடுத்தாங்கன்னா உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உடைச்சாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு இரநூத்தி இருபத்தி எட்டுலேருந்து இரநூத்தி முப்பது இப்போ இருக்கக்கூடிய சூழலில் அவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸில் இரநூத்தி இருபத்தி எட்டுலேருந்து இரநூத்தி முப்பது அப்படிங்கிறத நம்ம வந்து மனசில் வச்சுக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.